Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நான் வந்திருக்கிறது நம்ம குயின்ஸ்லாண்டுக்கு தாங்க. இந்த 2025 சம்மருக்கு நீங்கள் ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான அம்யூஸ்மெண்ட் பார்க் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் பூந்தமல்லிக்கு பக்கத்துலேயே இருக்கிற இந்த குயின்ஸ்லேண்ட் தான். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள், குயின்ஸ்லாண்டுக்குள்ளே போவோம். என்னெல்லாம் ரைட்ஸ்லாம் இப்போ அவைலபிளாக இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் குழந்தைங்களோட வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். இப்போது நம்ம இந்த குயின்ஸ்லாண்டுக்குள்ளே வந்துட்டோங்க. உள்ளே என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைக் பார்க்கிங் உண்டான ஸ்பேஸு, அதுக்கு அடுத்ததாக வந்து கார் பார்க்கிங் உண்டான ஸ்பேஸுங்க. இப்போ வாங்க இந்த குயின்ஸ்லாண்டுக்குள்ளே போகலாம், செம்மையாக என்ஜாய் பண்ணலாம்.
குயின்ஸ்லேண்ட் மெயின் என்ட்ரன்ஸுக்கு உள்ளே வந்த உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் டிக்கெட் கவுண்டர் இருக்கும். அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 750, சைல்டுக்கு பார்த்தீங்கன்னா 650. இங்கே உங்களுக்கு கார்டு பேமெண்ட்டு, ஜிபே எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. குயின்ஸ்லாண்டில் பார்க்கிங் சார்ஜஸ் கிடையாது, டோக்கன் மட்டும்தான். Monday holiday.
இப்போ நம்ம இந்த சம்மருக்கு குயின்ஸ்லேண்ட் தான் வந்திருக்கோம். குயின்ஸ்லாண்டில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 46 ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த 46 ரைட்ஸில் நம்மளால் எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் என்ஜாய் பண்ண போகிறேன். அண்ட் அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த குயின்ஸ்லேண்ட் வந்திருக்கேங்க. ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இப்போது இந்த குயின்ஸ்லேண்ட் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த 2025க்கு நீங்கள் ஃபேமிலியோட குழந்தைங்களோட வரும்போது என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான வீடியோவாக இந்த வீடியோ இருக்கும். ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ண போகிறது ஃபயர் ஃபால். வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஃபர்ஸ்ட் ரைடே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபால்.
மிஸ்டர் பீன் மாதிரி உட்காந்து போகிறேன்.
குயின்ஸ்லாண்டில் ஃபர்ஸ்ட் ரைடே ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. ஆக்சுவலி இந்த ரொம்ப ஹைட்லேருந்து பார்க்கும்போது டோட்டல் குயின்ஸ்லாண்டையும் நீங்கள் பார்க்கலாம். குயின்ஸ்லேண்ட் மட்டும் இல்லை, செம்மர் பக்கம் ஏரியாவே பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
ஆடி கவலத்தில் வந்து இறங்குது.
காலை பாருங்க, கேமரா எங்கேயோ இருக்குது. வாவ், சூப்பர், செமையா இருக்கு.
இங்கே காட்டு, அங்கே காட்டு. மேலே போய் நான் கைட்டிக்காது, மேலே போய் கைட்டிக்காது.
அல்ல ஓ சான்ஸே இல்லை, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் ரைட் ட்ரை பண்ணலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஃப்ரீ ஃபால் செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ஆரம்பமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போது அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ரைடு என்னன்றதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் ரைடு குழந்தைங்களாம் விளையாடக்கூடாது. இது உங்களுக்கு ஃபேமிலி ரைடு தான். வாங்க பார்க்கலாம். அடுத்ததாக நான் வந்து இங்கே ரைட் போக போகிறது ஒரு சூப்பரான ரைடு தாங்க. இது மியூசிக் வந்து சான்ஸே இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்டார்ட் ஆகும்போது எல்லா பெட்டியுமே வந்து ஓரளவு முன்ன பின்ன மேலே கீழே இருக்கும். பட் ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம்.
கியர் கவனிங்க. ஸ்டீரிங் கீழே பாருங்க, ஒரு லிவர் இருக்கும். லிவரை பின் பக்கமா இழுத்து பிடிங்க, மேலே போகும். மேலே போய் லிவரை ரிலீஸ் பண்ணுங்க, கீழே இறங்கும். ஸ்டீரிங் கீழே இருக்கிற லிவரை பேக் சைட் ஃபுல் பண்ணி பிடிங்க. Use the lever near the steering only up and down control.
செம்மையாக இருக்குது. இந்த தடவை இன்னும் கொஞ்சம் இந்த கியர்லாம் வச்சு ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
இடது கை பக்கமாக லாக் இருக்கும், லாக்கை பின் பக்கமாக இழுங்க, ஓப்பன் ஆயிடும்.
என்றைக்குமே நம்ம வழி தனி வழி, அதனால வெயிலில் தான் உட்காரணும் போல இருக்கு. உட்காரும் என்ன பண்ணிடுவாங்க. செமையாக இருக்குல்ல. ஆக்டோபஸ் கூட உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். அப் அண்ட் டவுன்லாம் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்றதை பார்க்கலாம். Ready, start. Super experience, ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஆக்டோபஸ் ரைடு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அப்போது அதே மாதிரி தான், இப்போ அதே மாதிரி தான். ரொம்பவே த்ரில்லிங்காக இருந்தது. என்ஜாய் பண்ணலாம். இப்போ வாங்க அடுத்து என்ன ரைடுன்றதை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது இந்த குயின்ஸ்லாண்டில் ஒரு முக்கியமான விஷயமான ரோலர் கோஸ்டர். இந்த ரோலர் கோஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ் ஒன்லி, அதையும் சில்ட்ரன்ஸ் not allowed. Dupatta இதெல்லாமே நீங்கள் இந்த ரோலர் கோஸ்டர் வரும்போது யூஸ் பண்ணக்கூடாது. வாங்க ஏன்பா கொஞ்சம் ஃப்ரீயாக தானப்பா இருக்குது, கம்பியை ஷார்ட்டாகவே விடுக்கப்பா.
ஏறா வண்டிய.
ரோலர் கோஸ்டர் கையில் பிடிச்ச உடனே வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆஹா ஆஹா ஆஹா. உண்மையிலேயே எந்த ஒரு தீம் பார்க் போனாலும் ரோலர் கோஸ்டர் மட்டும்தான் உண்மையிலேயே சான்ஸே இல்லை. செம்மையா இருக்கு பாருங்களேன். யாரும் பயப்படாதீங்க, கடையில மரண பயத்தை காட்டாதீங்க. நம்மெல்லாம் வேங்கைகள். வேங்கை கொண்ட
இப்ப கத்துவான் பாரு. இப்போ
ஐயோ செம்ம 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 செம்ம.
சும்மா கத்தி பார்த்தேன்.
கத்தக்கூடாதுன்னு சொல்லுவோம், ஆனா சும்மா கத்தி பார்த்தேன். அப்புறம் அடுத்தது பாருங்க. ஆஹா சூப்பரே, சான்ஸே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. அதே தான்,
எங்க போயிட்டு இருக்குன்னே தெரியலையே.
Super super super. இங்க ரோலர் கோஸ்டர் உண்மையிலேயே சான்ஸே இல்லை. அப்பத்தை விட இப்போ ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த எனக்கு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா கார் இஷ்டத்துக்கு அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கு. இங்கே வரும்போது மஸ்ட் ட்ரை பண்ணுங்க. போர்டிங் பிராட்டா ஷிப். இப்போ பிராட்டா ஷிப் பார்க்கலாம் வாங்க. கீழ்கண்டவர்கள் இவ்விளையாட்டில் விளையாட தடை செய்யப்பட்டுள்ளது. கருவுற்ற பெண்கள், சர்க்கரை, ரத்த அழுத்தம் உள்ளவர்கள், வலிப்பு, இதய நோய் உள்ளவர்கள். இந்த மாதிரி ஹாரர் கேம்ஸ்லாம் விளையாட தேவையில்ல, ஆனால் நம்ம விளையாடலாம். இந்த இடத்துல செம ஃபன். ஆக்சுவலி ரொம்ப ஹைட்ல போயிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட ஆஃப் பண்ணுங்க ஆஃப் பண்ணுங்கன்னு அவர் இருங்க தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு போய் தண்ணி குடிக்க போயிட்டாருங்க. சூப்பரா இருக்கு. அந்த பக்கம் பிராட்டா ஷிப்பு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு டேஷ் டேஷ் டேஷ்ன்ற மாதிரி உங்களுக்கு ஷிப் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்தது. பக்கத்தில் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வேறு, சான்ஸே இல்லை, செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. வரும்போது மஸ்ட் இந்த பிராட்டா ஷிப் ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு அடுத்தது இதை விட சூப்பரான கேமு, அதை நம்ம போகும்போது பார்த்துக்கலாம். இந்த கேமுக்கு ப்ரெக்னென்ட் லேடிஸ், பிபி பேஷண்ட்ஸ்லாம் not allowed. ஏன்னா ரொம்பவே ஸ்பீடாக போகும். ஓகே, இங்கே நம்ம என்டர்பிரைஸில் வந்து உட்காந்துருக்கமா படுத்திருக்கமான்னு தெரியல, பட் ஆனால் ரொம்பவே ஸ்பீடாக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ஜேர்னி வைஸும் ரொம்பவே நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஜேர்னி எப்படி இருக்குன்றத அப்படியே பார்க்கலாம்.
சூப்பரான ஒரு ஜேர்னி. நைஸ். ஓடுற பஸ்லையே இறங்கி வந்தா இந்த அக்னி புத்து. ஏன் இந்த ரூமுக்குள்ள வந்தோம், எதுக்கு உட்காந்துருக்கோம், ஒன்றும் புரியல. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், இருங்க.
ஏகே சார், இப்பதான் உங்க வரலாறு எடுத்து பார்த்தேன். நீ பெரிய வில்லன்னு கேள்விப்பட்ட.
ஓ ஸ்வீட்.
சூப்பர். சிமுலேஷன் தேட்டரில் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு மூவிஸ் ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸுக்கு தான் இருக்குது. பட் ஓகே, இந்த வெயிலில் நீங்கள் சுற்றிக்கிட்டே வரும்போது ஃப்ரெஷ்ஷப் பண்ண மாதிரியே ஆச்சு. அதே நேரத்தில் குழந்தைகள்லாம் வந்து ரொம்பவே கத்தி பயந்து விளையாட்டு இருந்தாங்க. தம்பி இது பேய் படம் இல்லை, இது காமெடி படம் தான் சொல்லிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு ஃப்ளைட் ஓட்டுற ஃபீல் கிடைக்கணும்னா இந்த மூவியை போய் பாருங்கள். ஜஸ்ட் 2 மினிட்ஸ்னாலும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இங்கே உங்களுக்கு வெஜ் நான்வெஜ் ரெஸ்டாரண்ட் உள்ள அவைலபிளாக தான் இருக்குது. பட் ஆனால் ஃபேர் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு 200 250 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இப்போ ஒரு ஆள் சாப்பிட்ணுன்னா மேக்ஸிமம் 150லேருந்து உங்களுக்கு இங்கே ஸ்டார்ட் ஆகுது. ரேட் வைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்கள் இங்கே வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவுட் ஃபுட்டும் இங்கே அலோவ் பண்ணுறாங்க. அதனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. தலைவரே லாக்கே ஆகல, செம்மையான ஃபன்னு காத்திருக்கு. பின்னாடி கொதிக்குது, வயிறு லாஸ்ட்டில் அமுக்கிருச்சு. Get ready.
சிங் சிக்கா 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 சிங் சிக்கா. செம்மையாக இருந்துச்சு, செம்ம ஃபன், சூப்பராக இருந்துச்சு. சென்ட்ரானிக்ஸ். வாங்க அடுத்த ரைடு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். மேகம் கருக்குது ஜிம் சக்கு சக்கு ஜிம்.
நண்பா, I am waiting.
பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். கடவுள் ஐம்பொறிகளையும் அதனால் வரும் ஆசைகளையும் ஒழித்தவர். அப்படிப்பட்ட இறைவனின் திருவடிகளை வணங்குபவர்கள் பிறப்பு இறப்பு இல்லாமல் நிலைத்து வாழ்வார்.
Pebbles Tamil.